இது மாதிரி இன்னொரு ஒரு செய்தி சஹி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. 70 இளைஞர்கள் மதீனாவில் இருந்திருக்கிறாங்க. அந்த 70 இளைஞர்களுடைய வேலை என்ன என்பது சஹி முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத் போன்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 70 இளைஞர்களும் மதீனாவில் பள்ளியில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திகள், குர்ஆனை எல்லாம் படிப்பார்களாம். மாலை நேரம் ஆகிவிட்டால் மதீனாவினுடைய கடைசிக்கு சென்று விடுவார்கள். அங்கே சென்று எத்ததாரசூனகும் பைனகும், அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் படித்த அந்த பாடங்களை அவர்களுக்குள் என்ன செய்ய பரிமாறிக்கொள்வார்கள். இங்கே ஓதுனதை அமைதியாக இருக்கணும், சலசலப்பு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு மதீனாவில் கடைசி போய் ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 70 பேர், 2 பேர் மட்டும் போய் இப்போ எடுத்தால் ஏதாவது ஒரு ஆள் 2 பேரும் என்ன செய்யலாம், கையை காட்டலாம். குர்ஆன் டெய்லி ஓதுறவர், குர்ஆன் ஹதீஸை படிக்கிறவர்னா ஒரு 70 பேர் இங்கே இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? 20 பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியுமான்னா நம்மளால சொல்ல முடியாது. அங்கே 70 பேர் இளைஞர் கூட்டம் இப்படியே வைத்து போய் தனியாக பாடம் நடத்தி தங்களுக்குள்ள குர்ஆன் வசனங்களை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு திரும்பி வரும் பொழுது அங்கு கிடைக்கக்கூடிய விறகுகளை எல்லாம் எடுத்தும் அங்க பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணீரையும் எடுத்து கொண்டு வந்து மஸ்ஜிதுன் நபவியில் அங்கு தொழ வருபவங்களுக்கு அந்த தண்ணீர் நல்ல தண்ணியை வைப்பாங்க. நல்ல தண்ணி வந்து இங்கெல்லாம் நமக்கு ஈஸியாக கார்பரேஷன்லேருந்து கிடச்சிருது, அல்லது போர் தண்ணியில் வந்துடுது, அல்லது நம்ம சுத்திகரித்து குடிச்சிடுறோம். அங்கே வந்து நல்ல தண்ணி கிடைப்பது ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும்தான் கிடைக்கும், சில கிணறுகளில் தான் கிடைக்கும். அதனால் அந்த நல்ல தண்ணியை கொண்டு வந்து பள்ளியில் வருபவர்களுக்கு வைப்பாங்க. விறகுகளை சுமந்து வந்து விற்பனை செய்து அதை அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் மஸ்ஜிது நபவியினுடைய பின்பகுதியில் குடும்பம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு சிரமப்பட்டு கொண்டு இருந்த அபு ஹுரைரா போன்ற ஏராளமானவர்கள் அங்கே இருந்தாங்க. அந்த அவர்களுக்கு உணவுகளெல்லாம் யாராவது அன்பளிப்பு கொடுப்பதுதான். இவங்க அந்த விறகுகளை விற்பனை செய்து அந்த உணவை இந்த ஏழைகளுக்கும் இது மாதிரி அஸ்ஹாப் சுஃபா என்று சொல்பவர்களுக்கும் கொடுப்பார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இளைஞர்கள் உருவாயிருக்காங்கன்னு பாருங்க. நம்மளா இருந்தால் இப்போ தீபாவளி போகலான்னு ஊட்டிக்கு போகலான்னு பார்த்தா இ பாஸு காப்பாசுன்னு பெரிய உயிர் எடுக்கிறாங்களே ஐயா, போக முடியலையே. இப்போ இ ரிஜிஸ்ட்ரேஷன் மாற்றிட்டானா, அதனால ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருக்கு, பதிவு பண்ணிட்டா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டிருக்கான். அதனால ஒரு பெரும் கூட்டம் ஊட்டி கொடைக்கானல் இப்படி சுத்த போகுது. அது தப்பு இல்லை. குல் சீரு ஃபில்லாரு, பூமியில் நீங்கள் சுற்றி பாருங்கள் எல்லாம் குர்ஆன் சொல்லப்பட்டு தான் இருக்குது. அங்கே போகக்கூடிய இடங்களில் நம்ம இந்த மாதிரி குர்ஆன் வசனங்கள் ஹதீஸுகளை ஆய்வு செய்வதில் படிப்பதில் நாம் அக்கறை செலுத்திருக்கிறோமா? ஏதாவது ஓரங்களில் போய் நம்ம படித்திருக்கிறோமா? இப்படி படித்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களுக்கு என்ன அடிப்படையை வைத்திருந்தாங்க? இந்த குர்ஆக்கள் அழகான முறையில் குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்கள், குர்ஆன் அவங்களுக்கு தெரியும், நபிமொழியும் அவர்களுக்கு தெரியும், கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவும் அவர்கள் இருந்தாங்க.
ஒரு கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், இபாஸ் மானா ரிஜாலன் யு அல்லி மூனனா அல் குர்ஆன வ சுன்னா, குர்ஆனையும் சுன்னா நபி வழியையும் எங்களுக்கு கற்றுத்தர சில இளைஞர்களை எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்டபோதுதான் இந்த 70 இளைஞர்களையும் அந்த புதுசாக இஸ்லாத்துக்கு வர்றோன்னு சொன்னாங்களே, மார்க்கத்தை படிக்கணும்னு சொன்னாங்களே, அவர்கள்ட்ட அனுப்பி வைத்தார்கள்.